வணக்கம். இன்றைய விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம நிறைய பேர் வந்து செய்ய வேண்டிய வேலைய அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டுட்டே இருப்போம் இல்லையா? அந்த ஒரு பழக்கம், அதை எப்படி நிறுத்துறது, அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக உளவியலாளர்கள் ஜேன் பர்கா, லெனோரா யூவன் இவங்களோட தள்ளி போடுதல் பத்தின ஒரு ஆய்விலிருந்து சில முக்கியமான உத்திகளை அலச போறோம். நீங்க இந்த தள்ளி போடுற பழக்கத்தோட போராடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கேளுங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தள்ளி போடுறதுக்கு பின்னாடி வந்து சில பயன்கள் இருக்குதாம். தோல்வி பயம், சில சமயம் வெற்றி பயம் கூட.
ஆமா, வெற்றி பயமா? ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா. அப்புறம் சூழ்நிலை நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம போயிடுமோன்னு பயம், பிரிவு, இணைப்பு சம்பந்தப்பட்ட பயம்னு இப்படி நிறைய ஆழமான காரணங்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க.
இது வந்து நம்ம சின்ன வயசு அனுபவங்களோட கூட தொடர்பு இருக்கலாம். இது பாருங்க, வெறும் சோம்பேறித்தனம்னு ஒதுக்கிட முடியாது. இது ஸ்டூடெண்ட்ஸ், பெரிய ஆபீசர்ஸ், சயின்டிஸ்ட்ஸ், ஏன் வீட்ல இருக்கிறவங்கள கூட எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயம். ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இத ஜெயிக்கிறதுக்கு சில நிரூபிக்கப்பட்ட வழிகள் இருக்கு. பிராக்டிக்கலான வழிகள்.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த உத்திகளை பத்தி பார்க்கலாம். உங்க வேலைகளை முடிக்க அது எப்படி உதவும்னு பார்ப்போம்.
சரி, முதல் உத்தி பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. திட்டமிடப்படாத தள்ளி போடுதல். அப்படி என்ன? அதாவது வேலை நேரத்தை பிளான் பண்றதுக்கு பதிலா மத்த எல்லாத்தையும் முதல்ல கேலண்டர்ல குறிக்கணுமா? எக்ஸசைஸ், ஃப்ரெண்ட்ஸோட டைம், சாப்பாடு, இப்படி.
ஆமா, சரிதான். ஐடியா அதுதான். உங்களுடைய ஓய்வு, என்டர்டெயின்மெண்ட், மத்த வேலைகள், இதுக்கெல்லாம் முதல்ல நேரத்தை ஒதுக்கிடுங்க. கேலண்டர்ல குறிச்சிடுங்க. அப்ப என்ன ஆகும்னா, வேலை செய்யறதுக்குன்னு உங்ககிட்ட மிச்சம் இருக்கிற நேரம் தானாவே குறைஞ்சிடும்.
ம், குறுகிடும்.
ஆமா, இது வந்து ஒரு மாதிரி நேர கட்டுப்பாட்டை உருவாக்குது. இவ்ளோ நேரம் தான் இருக்கு வேலை செய்ய அப்படின்னு தெரியும் போது நம்ம கவனம் ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும் பாருங்க.
ஓ, அப்போ அந்த கம்மியான நேரத்துல திறமையா வேலை செய்யணும்னு தோணும்.
அதேதான், ஒரு உந்துதல் வரும். அந்த வேலையை ஆரம்பிக்க முடியாம தயங்குறோமே, அத கூட இது குறைக்கும்.
அப்போ இது வேலைய நம்ம வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிற மாதிரி இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவா இருக்கே. சரி, இந்த நேர கட்டுப்பாடு ஒரு பக்கம். ஆனா சில சமயம் நேரம் நிறைய இருக்கும், ஆனா அந்த வேலையோட சைஸ பார்த்தா மலப்பா இருக்குமே, ஆரம்பிக்கவே மனசு வராதே. அதுக்கு என்ன பண்றது?
கரெக்ட். அதுக்கு தான் பர்காவும் யூவன்னும் சுவிஸ் சீஸ் முறை அப்படின்னு ஒன்னு சொல்றாங்க.
சுவிஸ் சீஸ் முறையா?
ஆமா, ஒரு பெரிய சுவிஸ் சீஸ்ல சின்ன சின்ன ஓட்டைகள் போடுற மாதிரி பெரிய வேலைய சின்ன சின்ன துண்டா அணுகிறது. அந்த வேலையோட ஏதாவது ஒரு சின்ன, ரொம்ப சின்ன பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க.
எவ்வளவு சின்னது?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் செய்யற அளவு, இல்லைன்னா அட அஞ்சு நிமிஷம் கூட போதும்.
வெறும் அஞ்சு நிமிஷமா?
ஆமா, ஒரு டைமர் வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த சின்ன வேலையை செய்யுங்க, அவ்வளவுதான். உதாரணத்துக்கு ஒரு பெரிய ரிப்போர்ட் எழுதணும்னு வைங்க, ஒரு பத்து நிமிஷம் அது சம்பந்தமா நெட்ல சில ஆர்டிக்கல் தலைப்பை மட்டும் பாக்குறது, இல்ல ரெண்டு வரி குறிப்பு எடுக்கிறது, இந்த மாதிரி.
ஓஹோ, அப்போ அந்த வேலைய ஆரம்பிக்கிற அந்த முதல் தடை இருக்குல்ல, அத உடைக்கிறது தான் இதுல முக்கியம். வெறும் அஞ்சு பதினஞ்சு நிமிஷம்னா சரி இத மட்டும் செஞ்சிடுவோம்னு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் சுலபமா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதுதான் அதுல உள்ள சைக்காலஜி. அந்த ஐயையோ இவ்வளவு பெருசா இருக்கேங்கிற மலைப்ப இது உடைச்சிடும். குறிப்பா தப்பா செஞ்சிடுவோமோங்கிற பயம், இல்ல பர்ஃபெக்டா செய்யணுமேங்கிற பிரஷர், இது எல்லாம் இது குறைக்கும். ஏன்னா அஞ்சு நிமிஷத்துல என்ன பெரிய தப்பு பண்ணிட முடியும்?
உண்மைதான்.
பெரும்பாலும் என்ன ஆகும்னா, அந்த சின்ன வேலைய ஆரம்பிச்ச வேகத்துல நீங்க நிறுத்தாம இன்னும் கொஞ்ச நேரம் செய்வீங்க. அந்த மொமெண்டம் கிடைச்சிடும்.
இது சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து இலக்குகளை பத்தி சொன்னீங்க. சரியான இலக்குகளை அமைத்தல். அதுல விளைவு இலக்கு, நடத்தை இலக்குன்னு ரெண்டு இருக்குன்னு சொன்னீங்க. என்ன வித்தியாசம்? ஏன் நடத்தை இலக்கு முக்கியம்?
நல்ல கேள்வி. இப்போ மார்க்கெட்டிங் ரிப்போர்ட்டை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றது விளைவு இலக்கு, அவுட்கம் கோல். அது கொஞ்சம் பெருசா பயமுறுத்துற மாதிரி இருக்கலாம்.
ஆமா.
ஆனா அடுத்த இருபத்தஞ்சு நிமிஷம் நான் மார்க்கெட்டிங் ரிப்போர்ட் வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்றது நடத்தை இலக்கு, பிஹேவியர் கோல். இது உங்க கண்ட்ரோல்ல இருக்கு.
ஹம், புரியுது.
இன்னும் இதை உடைக்கணும்னா காலையில பத்து மணிக்கு என் டேபிள்ல உட்காந்து பதினஞ்சு நிமிஷம் மார்க்கெட்டிங் ஐடியாஸ் எழுதுவேன். இப்படி ரொம்ப ஸ்பெசிபிக்கா சின்னதா இலக்க செட் பண்ணணும். எப்போ எங்க என்ன செய்ய போறோம்னு தெளிவா இருக்கணும்.
ஓ, அப்ப வேலைய முடிச்சோமா இல்லையாங்கிறத விட அந்த வேலைய செய்ய முயற்சி எடுத்தோமா, அந்த குறிப்பிட்ட நடத்தைய செஞ்சோமா, அதுதான் முக்கியம் சொல்றீங்க.
அதேதான். வேலையை ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டெப்ஸா உடைக்கிறதா நீங்க மந்திரமே. ஒவ்வொரு சின்ன அடியும் நீங்க எடுத்து வைக்கும்போது அதை நீங்களே பாராட்டிக்கோங்க. வேலையை முடிக்கிறதை விட அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சதுக்கே பெருமைப்படுங்க.
சரி.
இந்த மாதிரி சின்ன சின்ன தொடர்ச்சியான வெற்றிகள் அந்த தள்ளி போடுற பழக்கத்தை உடைக்க ரொம்ப உதவும். அந்த பதினஞ்சு நிமிஷம் வேலை உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுத்து அடுத்த பதினஞ்சு நிமிஷம் வேலை செய்ய வைக்கும். முன்னேற்றம் இப்படித்தான் வரும்.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த மூணு முக்கியமான உத்திகள். ஒன்னு, வேலை இல்லாத நேரத்தை முதல்ல பிளான் பண்ணி வேலை நேரத்துக்கு ஒரு லிமிட் செட் பண்றது.
சரி.
ரெண்டு, வேலைய ஆரம்பிக்க கஷ்டமா இருந்தா ஸ்விஸ் சீஸ் முறை மாதிரி ஒரு அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வேலை செய்யறது.
ஆமா,
மூணு, பெரிய ரிசல்ட்டை யோசிக்காம செய்யக்கூடிய சின்ன குறிப்பிட்ட நடத்தை இலக்குகள் மேல கவனம் வைக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதெல்லாம் சும்மா தீரி இல்ல பாருங்க. பர்காவும் யுவனும் வருஷக்கணக்கா தள்ளி போடுறவங்களோட வேலை செஞ்சு அனுபவத்துல கண்டுபிடிச்ச பிராக்டிக்கலான டெக்னிக்ஸ். நோக்கம் என்னன்னா, அந்த மலைப்பா இருக்கிற உணர்வுல இருந்து வெளியே வந்து கையாளக்கூடிய சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்க உங்களை தயார்படுத்துறது தான். நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை.
தள்ளி போடுறதுக்கு காரணம் பயம்னு பார்த்தோம். தோல்வி பயம், வெற்று பயம், கட்டுப்பாட போயிடுமோன்னு பயம், இப்படி பல வகை. அந்த பயத்தை செயல் அளவுல எப்படி எதிர்கொள்றதுன்னு சில வழிகளை இப்ப பார்த்தோம். ஆனா நீங்க ஒரு படி மேல போய் யோசிக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, எந்த குறிப்பிட்ட பயம் உங்களுடைய தள்ளி போடுற பழக்கத்தை அதிகமா தூண்டுது?
ம் நல்ல கேள்வி.
அந்த மூல காரணத்தை நீங்க கண்டுபிடிச்சா, இப்ப நாம பேசின இந்த உத்திகளை நீங்க பயன்படுத்துற விதமே இன்னும் பவர்ஃபுல்லா மாறுமா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.